வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம வந்து ஃபுல்லாக போட்டிங்லேயே வீடியோ எடுத்திருக்கோம். முழுமையாக பாருங்கள், வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாம் உட்காந்துங்க, எந்திரிக்காம உட்காந்துங்க.
பின்னாடி அந்த மூங்கில போய்
பாட்டு பாடுங்க. இல்லையா?
ஆட்டமாடவா?
போய் பாடக்கூடாதுங்க.
ஆ.
பண்ணையில் வளர்க்குறது ஒரு மூணு நாளைக்கு
கிடைக்கிறதுக்கு வழி இல்லாம
இல்ல, அதுக்கு மேல ரொம்ப சாப்பிடாம உயிரோட இருக்கிறதுக்கு அவ்வளவுதான்.
இதுதான் Parambikulam Dam. எண்பத்தொன்பது மைல் கேட்ச்மெண்ட் ஏரியா, நூற்றி நாற்பத்தஞ்சு அடி ஆழம், நிறைய முதல்ல இருக்கு.
முதல்ல இருக்கு.
முதல்ல இருக்கா?
முதல்ல இருக்கு, முதல்ல சொல்லிக்கலாம்ல.
சென்டர்ல சின்ன மலை தெரியுது இல்ல, அது ஒரு ஐலண்டு. அதுல ஒரு அஞ்சு
பாட்டு பாடுங்க. இல்லையா?
ஆட்டமாடவா?
போய் பாடக்கூடாதுங்க.
பண்ணையில வளர்க்குறது ஒரு மூணு நாளைக்கு
இதுதான் Parambikulam Dam.
அதுக்கு மேல ரொம்ப சாப்பிடாம உயிரோட இருக்கிறதுக்கு அவ்வளவுதான்.
எண்பத்தொன்பது மைல் கேட்ச்மெண்ட் ஏரியா, நூற்றி நாற்பத்தஞ்சு அடி ஆழம், நிறைய முதல்ல இருக்கு.
முதல்ல இருக்கு.
முதல்ல இருக்கா?
முதல்ல இருக்கு, முதல்ல சொல்லிக்கலாம்ல.
சென்டர்ல சின்ன மலை தெரியுது இல்ல, அது ஒரு ஐலண்டு. அதுல ஒரு அஞ்சு
சரணாலயமா?
வெளிநாட்டு பறவை.
அதுக்காக ஒரு போட்டு கொடுத்துருக்கீங்களா உங்களுக்கு?
இந்த போட்டு வந்து ஒரு வருஷம் தான் யூஸ் பண்ண முடியும்.
அது பர்சல்.
வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள வேலை வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதனால தான் இந்த டூரிசம் பண்ணி நிறைய பேக்கேஜ் ரூம் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த பணத்தை எல்லாம் மொத்தமாக பேங்க்ல போட்டுருவாங்க. போட்டுட்டு ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி சம்பளமாக கொடுப்பாங்க. இருபத்தஞ்சு நாளும் நாங்கள் வேலை பார்க்கணும்.
இந்த காசை அரசாங்கம் எடுத்து உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருது.
சம்பளம் வந்து இங்கே வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ஒவ்வொரு வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த பணத்தையே சம்பளமாக போட்டு கொடுப்பாங்க.
ரொம்ப நாள் இதுலேயே கிடக்கும்.
வர்றவங்க
இல்லை, அது வந்து டேட் முடிஞ்சு போச்சு. அது வருஷத்துக்கு ஒன்று.
அதான் வருஷத்துக்கு ஒன்று.
அது முடிஞ்சோடனே பறவைகளுக்கு கொடுத்தாச்சு. அது பூரா ஆகி எடுத்து கழுவி சமைச்சு.
இந்த பறவை வந்து இங்கே தண்ணி ஒரு எழுபத்தஞ்சு அடி தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க சம்மர் டைமில். மார்ச் ஏப்ரல் மேல எல்லாம் இதில் எழுபத்தஞ்சு அடி தண்ணி குறையும்.
குறையும் குறையும்.
குறையும் போது குட்டி குட்டி ஐலண்டெல்லாம் மேலே வரும். அதில் வந்து இந்த பறவைகள் மொட்டு வச்சு குஞ்சு பொரிச்சு அவங்க ஃபேமிலியாக ஜூன் மாதத்துல திரும்பி போயிடுவாங்க.
இவர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
பேசுங்க.
ஒரு ஆள் சொல்லும்போது ரெண்டு பேரும் சொல்லக்கூடாதுங்க.
எத்தனை வருஷமாக அந்த ஒர்க் பண்ணுறீங்க? வேலை ம்
இதில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. டெய்லி ஆள் வருவாங்களா அப்படிங்க?
டெய்லி வருவாங்க.
சரி சரி சரி.
சனி ஞாயிறெல்லாம் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக இருக்கும்.
கூட்டம் இருக்கும்.
அல்லாத டைமில் அப்பப்போ வந்து வந்து போவாங்க. ஆனால் இந்த பரம்பிக்குளத்துக்கு வர்றவங்க எல்லாம் இந்த படகுக்கு வராமல் போக மாட்டாங்க.
வேற என்ன இருக்கு? மட்டும் தானே இருக்கு. இதில் வராம இருக்கு போவாங்க.
ஒரு ஜாலி.
நம்மங்கய்யா கடல் பக்கம் போட்டில் நம்ம மீன் பிடிக்கிறதுலேருந்து எல்லாம் அதுலேயே ஊறி போகிறனால நமக்கு அது ஒரு ஒரு இதாக இருக்காது.
இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது
மற்றபடி இங்கே பெங்களூரு அந்த மாதிரி வர்ற, ஆமாம், வெளிநாட்டு ஆளுகள் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இது.
அவங்களுக்கு. பூரா இது ஒரு பெருசா அனுபவமா தெரியும்.
இங்கே வந்து நல்ல சீசன் வந்து மார்ச் ஏப்ரல் மே ஜூன் இந்த நாலு மாதம்தான் நல்ல சீசன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெயில் சீசனு.
வெயில் சீசன், அனிமல்ஸு நிறைய பார்க்கக்கூடிய சீசன்.
ம். இங்கே எந்த டைமில் இங்கே மழை வரும்? மழை பெய்ய
மழை வர்றது ஜூனில் ஸ்டார்ட் ஆகும்.
ஜூன் மாதம்
இங்கே வந்து ஒரு எழுபத்தஞ்சு அடி தண்ணி குறையும் போது முதல்ல எல்லாம் கரையில் ஏறி படுக்கிறது.
குறையும்.
அது இல்லாமல் அனிமல் நிறையா தண்ணி ஓரத்தில் நிறைய வரும். யானை, காட்டெருமை, மான் எல்லா அனிமலும் பார்க்கலாம்.
ஓ, தண்ணி இன்னும் குறையுங்களா?
தண்ணி எழுபத்தஞ்சு அடி குறையும். இப்போ ஓவர் ஃபுல்லாக இருக்குது.
இன்னும் இருபத்தஞ்சி ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்,
எல்லா தண்ணியும் தமிழ்நாட்டுக்கு தான் போகுது.
தண்ணியும் தமிழ்நாட்டுக்கு தான் போகுது.
தமிழ்நாட்டுக்கு போகுங்களா தண்ணி? போகுது போகுது. நீங்கள் முதலே பார்த்துருக்கீங்களாண்ணா?
என்னங்க சொல்கிறது, ஒரு
சு
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிற முதல்ல பார்க்காம இருப்பாரு.
நாளைக்கெல்லாம் எண்ணிக்க முடியாத முதலையும் நாங்கள் பார்க்குறோம்.
Okay okay.
ஏன்னா இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்க்க முடியறதில்ல.
இல்லைங்கண்ணா, நம்ம வந்து படகு பக்கத்துலலாம் வருங்களா? அதான் கேட்குறோம்.
படகு பக்கத்துக்கு வந்து நம்மளுக்கு எல்லாம் தொந்தரவு கொடுக்காது.
தொந்தரவு கொடுக்காது.
ஏன்னா நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ இருக்கும் ஒவ்வொரு மீன்.
சரி சரி.
அவ்வளோ பெரிய மீன் நிறைய இருக்குது.
ஓ, அவ்வளோ பெரிய மீன்லாம் இங்கே இருக்குது.
இங்கே வெளியே வெளியே சேல்ஸுக்காக மீன் பிடிக்கிறது இல்லை,
சரி சரி.
அவர் நிருபர், அவர்கிட்ட அதிகம் சொல்லிடாங்க.
இங்கே தேவைக்கு மட்டும்.
ம்.
இந்த டைம் சேம் சேல்ஸ்மேனை பிடிக்க மாட்டியே.
தேவை தேவைக்கு வலை போட்டு பிடிச்சிக்கலாம்.
சேல்ஸுக்கு வெளியே சேல்ஸு பண்ணுறது இல்லை, இங்கே தேவைக்கு நாங்கள் வலை போட்டு பிடிப்போம்.
தேவைக்கு வலை போட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ மீன் பிடிச்சிருக்கீங்களா?
அப்படி மீன் இருக்கிறதுனால தான் முதல்ல வந்து நம்மளுக்கு தொந்தரவு இல்லை, எந்த பிரச்சனையும் பண்ணாது.
கரைக்கு வராது. என்னண்ணா?
கரையிலெல்லாம் ஏறி படுத்திருக்கும். ஆனால் இப்போ பார்க்க முடியாத, தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
படுத்துருக்கும். ஃபுல்லாக இருக்கலாம், வராது,
வரும், ஆனால் நம்மளுக்கு பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அந்த அந்த போட்டெலாம் போவாங்களாண்ணா? அந்த போட்டில்
எமர்ஜென்சி போட்டு ஏதாவது முக்கியமான தேவைன்னா சார் எல்லாரும் இந்த சைட்லேருந்து எந்திரிக்காதீங்க.
போய்க்குவாங்க. உட்காருங்க உட்காருங்க.
அந்த சைடு வெயிட் ஜாஸ்தி.
தண்ணி வந்துருக்குல்ல,
தண்ணி வந்துருக்குல்ல, அப்போ அங்கிட்டு உங்களுக்கு தண்ணி வரல. நாங்கள் அது மாறி வந்தால் ஒரு டேம் அங்கே தூக்கி போடுவோமா?
இந்த டைமிங் கேட்டவன் அப்படியே சாரி வந்துடும்.
ஆமாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு நம்ம போட்டிங்கில் போனது? அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சுவாரஸ்யமான இடங்கள், வீடியோக்கள் அதிக அளவில் நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோ பதிவு பண்ணுவேன். சில வேலைப்பளு காரணமாக, சில பிரச்சனைகள் காரணமாக வந்து அதிக அளவில் வீடியோ பதிவு பண்ண முடியல. இந்த இடம் வந்து நம்ம கேரளா பாகம் வந்து ஆ ஆறு, இது வந்து ஏழாவது, ஏழில் முடியும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து எட்டும் வந்து வீடியோ இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எட்டு வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. மேலும் மேலும் உங்களுக்கு அதிக அளவில் இன்ட்ரெஸ்டிங்காக உள்ள வீடியோவை உங்களுக்காக நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஓகே நண்பர்கள், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.